மெல்லியதொரு தண்டின் அதன் மையப்புள்ளி வழியே செங்குத்தாக பாய்ந்து செல்லும் ஒரு அச்சை பொறுத்து நிலைம திருப்புத்திறன் என்பது ரெண்டாயிரத்தி நானூறு கிராம் சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஆகும். நானூறு கிராம் நிறையுடைய தண்டின் நீளம் என்பது ஏறக்குறைய என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஐ மதிப்பு கொடுத்துருக்காங்க. நிலைம திருப்புத்திறன் அதான் I is equal to ரெண்டாயிரத்தி நானூறு கிராமுக்கு பதிலாக கிலோகிராம் மாற்றும் போது டென் பவர் மைனஸ் த்ரீ போடுவோம். அதுமாதிரி சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு வந்து centimetre ten power minus two metre, அப்போ ten power minus four metre ஸ்கொயர்னு வந்துடும். அதுதான் நம்ம இங்க கொடுத்துருக்கோம். டோட்டலாக என்ன இந்த ஐயோட மதிப்பு I equal M L square by டுவெல்லுங்கிறது தான் உங்களுக்கு ஃபார்முலா. ஸோ இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு எல்லு கண்டுபிடிக்கிறதால எல் ஸ்கொயர் மட்டும் வச்சுருக்கோம். அதான் எல் ஸ்கொயர் மட்டும் வச்சுட்டு இந்த டுவெல்ல இங்கே தள்ளிட்டோம். ஓகேவா? அப்போது ரெண்டாயிரத்தி நானூறு into twelve into ten power minus three ten power minus ஃபோருங்கிறதால உங்களுக்கு என்னது பேஸ் ரெண்டு ஈக்குவலாக இருக்குது. அப்போ பவர் ஆட் பண்ணணும். Minus three minus four minus seven, ten power minus seven, ten minus seven இல்லை ten power minus seven divide by எம்மோட மதிப்பு என்னது? எம் வந்து என்னென்னா உங்களுக்கு நானூறு கிராம் இருக்கிறதால நானூறு into ten power minus three kilogram. அது நானூறு டென் பவர் மைனஸ் த்ரீங்கிறது வந்து எம்மோட மதிப்பு. ஓகேவா? இப்போ இந்த நானூறையும் இதையும் அடிச்சோம்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் வரும். சிக்ஸ்டீன் டுவெல் அடித்தா செவன்ட்டி டூ வரும். ஓகேவா? இந்த டென் பவர் மைனஸ் மேலே போகும்போது டென் பவர் ப்ளஸ் த்ரீ ஆகும். அப்போ ten power minus seven ten power three base equal power add பண்ணும்போது மைனஸ் ஒன் வந்துடும். வாங்கி கொடுத்துருவோம். இப்போ எல் ஸ்கொயருங்க வந்து seventy two into ten power minus ஃபோர்னா L என்னென்ன வரும்? Root of seventy two into ten power minus four எல்லாம் ரூட்டுக்குள்ளே கொடுத்துருக்கோம். இப்போ ரூட்லேருந்து அந்த டென் பவர் மைனஸ் ஃபோர் இருக்குன்னா டென் பவர் மைனஸ் டூன்னு வந்துடும். டென் பவர் மைனஸ் மீட்டர் இது வந்து equal to centimetre. Root seventy two மதிப்பு வந்து ஆல்மோஸ்ட் என்னது eight point five eight point five centimetre. காரணம் எல்லா ஆன்சரும் சென்டிமீட்டர்லாம் இருக்குது, அதனால் நம்ம முன்னாடி சென்டிமீட்டருக்கு மாற்றிருக்கோம். ஸோ எல்லோட வேல்யூ வந்து என்னது உங்களுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்.